அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. நாளைக்கு அசோகாஷ்டமி. எல்லாருக்குமே அஷ்டமி அப்படின்னாலே தெரியும். நம்ம காலபைரவருடைய வழிபாடுகள் பண்ணுவோம். அஷ்டமிங்கிறது எட்டாவது திதி. ஆனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அசோகாஷ்டமி வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நமக்கு எதுவாக இருந்தாலும் அந்த துன்பத்தை போக்கி இன்பத்தை தரக்கூடிய ஒரு நாள். ஏன்னா இந்த நாளில் நம்ம இந்த ஒரு செடியை மட்டும் நம்ம வழிபாடு பண்ணாலே போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டமும் நமக்கு நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க அசோகாஷ்டமி. இந்த அசோகாஷ்டமி பெயரே வித்தியாசமே இருக்கேம்மா, இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோகம்னா நமக்கே தெரியும் கஷ்டம் வருத்தம். அசோகம்னா நம்ம நம்முடைய வருத்தங்கள் நீங்கிறது, ரொம்ப மகிழ்ச்சிகள் வர்றது. அப்படி சோகத்தை நீக்கி நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய அஷ்டமிங்கிறதுனால தான் இந்த நாளுக்கு அசோகாஷ்டமின்னு ஒரு பெயர் வந்தது. இது இதற்கு புராணத்திலே ஒரு கதை இருக்குது. சீதையை வந்து ராவணன் கவர்ந்து சென்று ஒரு மலர் சோலையில் இலங்கையில் சிறை வைத்தார். அப்போ அந்த மலர் சோலையில் சீதை வந்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டப்பட்டாங்களாம். ராமனை பிரிந்த வருத்தம் அவங்களுக்கு வந்து அனலாய் வந்து சுட்டதாம். அப்படி சீதையுடைய சோகத்தை போக்குவதற்காக அங்கிருந்த ஒரு மரமானது தன்னுடைய இலைகளையும் மலர்களையும் சீதையின் மேலே போட்டுட்டு, அதாவது சீதையின் மேலே வந்து அப்படியே இலை கொட்டும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஃபுல்லாக கொட்டி அந்த சீதையை வந்து சாந்தப்படுத்த முயன்றதான். அப்போ அங்கிருந்த மரம் வந்து சீதையினுடைய தாபத்தையும் சோகத்தையும் தணித்ததுனால அந்த ஒரு மரத்துக்கு அசோக மரம் என்று அழைக்கப்பட்டது. அந்த அசோக மரம் தான் மருதாணி மரம், அதாவது மருதவாசினி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறமேட்டு இந்த மரம் வந்து எப்படியாச்சும் வந்து ஸ்ரீராமன் வந்து சீதையை மீட்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை வந்து பிரார்த்தனை பண்ணிச்சான். அந்த பிரார்த்தனையும் விரைவில் நிறைவேறி சீதையும் அசோகவனத்திலிருந்து அந்த சிறையிலிருந்து விடுபட்டு போகுது. அங்கே இருக்க மரங்களுக்கு சீதாதேவி வந்து பிரியா விடை கொடுத்தாங்களாம். அப்போ சீதை வந்து மருதவாணி மரத்தை பார்த்துட்டு, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும், என்னுடைய எல்லா கஷ்டங்களையும் என் கூடவே இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வரம் வேணுமோ கேளுங்க அப்படின்னு கேட்டப்ப அந்த மருதாணி வந்துட்டு, அம்மா பதிவிரதையான தங்களுக்கு இது மாதிரியான ஒரு கஷ்டம் வேறு எந்த பெண்மணிக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரத்தை வாங்கினதா. சீதாதேவியும் மருதாணி மரங்களான உன்னை யார் வந்து தண்ணி விட்டு வளர்த்து பூஜிக்கிறாங்களோ, இல்லாட்டி உன்னுடைய இலையை வந்து யார் பூசிக்கொள்கிறார்களோ, இல்லை இலையை வந்து யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு எப்பயுமே எந்த காலத்துலேயும் துன்பமே நேராது அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம நம்மளுடைய எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் எந்த ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் விசேஷம் எல்லாத்துலேயும் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, கையில் மருதாணி ஃபங்க்ஷன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த மருதாணி இலைகளை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டாலே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். அதற்கு இதுவும் சீதை கொடுத்த ஒரு வரமும் ஒரு காரணம். அதனால தான் அப்படிப்பட்ட ஒரு நாள் நமக்கு சீதாதேவி மருதாணி தேவிக்கு அந்த மருதாணி மரத்துக்கு அந்த வரமளித்த நாள் தான் ஒரு அஷ்டமி நாள். அதனால தான் அசோகாஷ்டமி அப்படின்னு ஒரு பெயர் வந்தது. இது பங்குனி மாதத்துடைய அமாவாசையிலிருந்து எட்டாவதாக வரக்கூடிய அஷ்டமி திதிக்கு இப்படி துன்பத்தை போக்கி நமக்கு இன்பத்தை தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால் நாளைக்கு வரக்கூடிய இந்த அசோகாஷ்டமி நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான விஷயங்கள், ஏன்னா இவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு மருதாணி கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயுமே மருதாணி செடி இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்படி மருதாணி செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நாளைக்கு நீங்கள் எப்படி வந்து துளசி இலைகளுக்கு அந்த துளசி செடிகளுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி மருதாணி செடிக்கு காலையில் குளிச்சுட்டு வந்த கையோட ஒரே ஒரு கப்பு இல்லாட்டி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அந்த செடிக்கு நீங்கள் விட்டுட்டு அந்த மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு காலையோ மாலையோ தீபங்கள் ஏற்றலாம். ஏற்றிட்டு அந்த மரத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு வலம் வர சுற்றி வ முடியறதுக்கு அதை சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிரதிஷ்டை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து சுற்றிட்டு வலம் வரலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து தொட்டு மட்டும் நம்ம நமஸ்கரித்து நாளைக்கு மருதாணியை இப்படி வந்து எளிமையான முறையில் நீங்கள் பூஜித்து பாருங்கள். கண்டிப்பாக எவ்வளவு கஷ்டங்கள் வாழ்க்கையில் நமக்கு நடக்கணும்னு இருந்தால் கூட அதை போக்கக்கூடிய சக்தி நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு மருதாணி பூஜைக்கு இருக்குங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த எளிய முறை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ மருதாணி மரங்கள் இருக்கப்ப அந்த இலையை மட்டும் நாளைக்கு பறிச்சுட்டு உங்களுடைய கையிலையும் உங்களுடைய குழந்தைங்க கையிலையும் நீங்கள் வச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு விசேஷமும் நல்ல ஒரு சந்தோஷமும் சுபிக்ஷம் எல்லாமே நடக்கும். இப்போ நிறைய மரம் இருக்குது, நிறைய இலைகள் இருக்குன்னா தாராளமாக அக்கம் பக்கத்து உள்ள வீட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த மருதாணியை அரைச்சி நாளைக்கு மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். நம்ம குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மருதாணி செடியே இல்லைம்மா, அப்படிப்பட்டவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ நமக்கு எல்லா இடமும் ரெடிமேடாக வந்து இந்த மருதாணி அந்த கோன் மாதிரிலாம் கூட கிடைக்கிது. நாளைக்கு ஏதாவது நம்மளால் பூஜை தான் பண்ண முடியல, அட்லீஸ்ட் வந்து உங்களுடைய உள்ளங்கையிலையாச்சும் இந்த மருதாணி இலைகளை நீங்கள் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும். அது ரெடிமேடோ நம்ம வீட்டில் அரைச்சதோ, ஆனால் இப்போ கிடைக்காத பட்சத்தில் வேறு ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா. அப்போ நம்ம அந்த கடையில் வாங்கியாச்சும் அந்த மருதாணி கோன் வந்து உங்கள் கையில் வச்சு நாளைக்கு இந்த மருதாணி இப்படி உங்கள் கையில் வச்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷம், சுபிக்ஷம் எல்லாமே இருக்கணும் இருக்குங்க. நமக்கு குடும்பத்தில் நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது, நமக்கு வந்து ஒரு செல்வ செழிப்பு ஆகணும், இது மாதிரி ஐஸ்வர்யங்கள் எல்லாம் பெருகணும் அப்படிங்கிறதுக்கு இது மாதிரியான எளிமையான இந்த மருதாணி வந்து நம்ம பூஜித்தாலே போதும். மருதாணிங்கிறதே வந்து நமக்கு மகாலட்சுமிக்கான ஒரு அம்சம்தான். அதனால தான் நாளைய தினம் இப்படி மருதாணி வந்து நம்ம பூஜிக்கிறப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு பிரச்சனைகளும் நீங்கி குடும்ப ஒற்றுமையானது அதிகரித்து நமக்கு வந்து நல்ல ஒரு கடன் சுமைகள் குறைந்து ஒரு செல்வ செழிப்புகள் நமக்கு ஏற்படும். நாளைக்கு மாலை நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம், கொஞ்சம் மருதாணி இலைகள் பறிக்கிறோம் பார்த்தீங்களா, இலையாக இருக்கட்டும் பூவாக இருக்கட்டும் காயாக இருக்கட்டும், என்ன உங்கள் கையில் கிடைக்குதோ அதை அதை எல்லாமே வச்சுட்டு அதற்கு மேலே சின்னதாக ஒரு குட்டி பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இந்த இலைகள் மட்டும் கிடச்சதுன்னா இலை வச்சுக்கலாம், இல்லை மருதாணி பூ இருந்தாலும் பரவாயில்ல, பூவும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த பூ, இலை, காய் இது எல்லாத்தையும் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல்ல சின்னதான நல்லெண்ணெய் அல்லது ஒரு நெய் தீபம் மட்டும் நாளைக்கு மாலையில் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். அவ்வளோ ஒரு விசேஷம். நம்முடைய கடன் சுமை, எப்படிப்பட்ட கடன் சுமையும் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி கூடுதலான ஒரு டிப்ஸ் இந்த மருதாணிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நிலை வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டோட நில வாசலை நம்ம மாவிலை கட்டுவோம், வேப்பிலை வைப்போம். அதே மாதிரி மருதாணி வீட்டில் இருக்கிறவங்க மருதாணி ஒரே ஒரு கொப்பு மட்டும் உடச்சிட்டு உங்களுடைய வீட்டு வாசலில் அதை இதை நீங்கள் சொருகி பாருங்கள். எப்படிப்பட்ட கண் திருஷ்டிகளும் துஷ்ட தேவதைகளும் இது எல்லாமே நம்மளை வந்து நெருங்கவே நெருங்காதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பணவரவு குடும்பத்தில் செல்வ செழிப்பு நிச்சயமாக ஏற்படுங்க. சின்னதான பார்ப்பதற்கு ஒரு மரம் தான், ஆனால் இந்த மரத்தை இப்படி பூஜை பண்ணி பாருங்க. அதுவும் நாளை தினத்தில் நல்ல ஒரு நமக்கு நல்ல ஒரு நல்லது மட்டும்தான் குடும்பத்தில் நடக்கும். மருதாணி செடியே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நாளைக்கு உங்கள் வீட்டில் கூட சின்னதான ஒரு மருதாணி தொட்டியோ ஒரு சின்ன தொட்டியில் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து நாளைக்கு உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். இதே மாதிரி பூஜித்து பாருங்கள், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும். அப்படி இது மாதிரி மருதாணிக்கு வந்து நம்ம வந்து பூஜிக்கிறப்ப சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் இருக்குது. ஏன்னா எப்படிப்பட்ட துன்பத்தையும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம மருதாணி இலைகளை வந்து நம்ம ரெண்டே ரெண்டு இலைகளாச்சும் நாளைக்கு சாஸ்திரத்துக்கு சாப்பிடணுங்க. அப்படி நம்ம சாப்பிட்றதன் மூலமாக நம்ம உடம்புலே இருக்கக்கூடிய பலவித நோய்களும் சரி, நம்முடைய துன்பத்திற்கு காரணமான எப்படிப்பட்ட பாவங்களும் வில நீங்குது அப்படின்னு லிங்க புராணத்தில் சொல்லியிருக்கு. அதனால தான் இந்த ஒரு மரத்துக்கு நாளைக்கு இவ்வளோ ஒரு விசேஷம். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக நாளைய தினம் மருதாணியை மட்டும் பூஜித்து பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே சுகங்களும் சந்தோஷங்களும் நம்ம கூடவே என்றைக்குமே நிலையாக இருக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.